ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் இருபத்தி ஒன்பதாம் ஸ்லோகம் பார்க்க போகிறோம். கிரீட்டம் வைரிஞ்சம் பரிகரபுர கைடபவித அப்படின்ற ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணுறதுனால என்ன பலன்றது பார்க்கலாம். கர்ப்பிணி பெண்கள் இருக்கும் வீட்டில் இந்த ஸ்லோகத்தை அஞ்சாறு மாதத்துலேருந்து ஏழாம் மாதம் வரைக்கும் அல்லது ஏழாவது மாதத்துலேருந்து ஒன்பதாம் மாதம் வரைக்கும் தொடர்ந்து ரெண்டு மாதம் பதினோரு தடவை ஒரு நாளைக்கு விபூதியை வச்சுட்டு துளி ஒன்று சக்கரை பொங்கலை வச்சு இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணிவிட்டு அந்த விபூதியை அவங்க வயிற்றில் தடவி விட்டு சக்கரை பொங்கலையும் அவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்து அவங்க அதை சாப்பிட்டு வரும்போது சுகப்பிரசவம் ஆகுங்கிறது உறுதியான ஒன்று. அப்புறம் சில குழந்தைகள் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி ரொம்ப முரட்டு சுபாவமாக இருப்பாள். அது சில கிரக சேர்க்கை. இப்போ இந்த ஸ்லோகத்தை வந்து ரெண்டு மாதம் இதே வழிமுறையில் பாராயணம் பண்ணி அவங்களுக்கு அந்த விபூதியும் சக்கரை பொங்கலும் பிரசாதமாக கொடுத்து இருந்து வரும்போது அந்த முரட்டுத்தன்மை நீங்கி சாதாரண குழந்தைகளாக அவளும் நடந்துக்க ஆரம்பிச்சிருவா. ஸோ கர்ப்பிணி பெண்களுக்கும் இந்த குழந்தைகளுக்கும் வந்து ரொம்ப உபயோகமாகக்கூடிய ஸ்லோகம் வந்து இந்த ஸ்லோகம். இது இன்னொன்று என்ன சொல்கிறதுன்னா, அம்பாளே வந்து சுவாமி பரமசிவனை வந்து அழைக்கிறா, அந்த வைபவத்தை சொல்கிறது. ஏன்னா பரமசிவனே வந்து தாயுமானவர் சாமியாக பிரசவம் பார்த்தாருன்ற கதை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. அப்போ அம்பாளே வந்து சுவாமியை கூப்பிட்றான்னு அவளுமே வந்து துணைக்கு சேர்த்துக்கா, ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஸ்லோகம் தான். அவசியம் கர்ப்பிணி பெண்கள் இருக்கும் வீட்டில் இந்த ஸ்லோகத்தை வந்து பாராயணம் பண்ணுங்க.